Hindu Tamil Thisai Anandajothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம இந்த பதிவில் பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ சோபகிருது வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தருது தனுர் மாதமான மார்கழி மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அன்றைய தினம் வளர்பிறை நவமியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மாலை ஐந்து இருபத்தி மூணுக்கு உதயாதி நாழிகை இருபத்தி ஏழு பதிமூணுக்கு ரிஷப லக்னத்தில் சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். இந்த மாதிரி மாறக்கூடிய சனி பகவான் அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடங்களுக்கு கும்பராசியில இருந்து அருளாசி வழங்குவார். சனி பகவானுடைய பார்வைகளான மூணாம் பார்வை மேஷ ராசியிலும், ஏழாம் பார்வை சிம்ம ராசியிலும், பத்தாம் பார்வை விருச்சிக ராசியிலும் விழுகிறது. தனுராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் விளையும், அதில் சந்தேகமே வேண்டாம். ஏழரை சனி முடிஞ்சிருக்கு, இதுவே ஒரு பெரிய ரிலீஃப் தனுசு ராசிக்காரனுக்கு. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரம் மேம்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடி வந்து சேரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் எல்லாமே ஒரு பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு வழங்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நிச்சயமான முறையில் கிடைக்கும். தனுசு ராசியில பிறந்து இதுவரைக்கும் யாருக்கெல்லாம் வீடு அமையலையோ அவளுக்கெல்லாம் நிச்சயமான முறையில் வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அது மாதிரி கொஞ்சம் அப்பா அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், சில வேளைகளில் குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு உண்டாகலாம்.
அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது மாதிரி இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தவரை கடன் பிரச்சனை விலகும், உடல் ஆரோக்கியம் நலம் பெறும், மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை எல்லாமே விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கவலைப்பட வேண்டாம். ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அது கண்டிப்பான முறையில் நடக்கும். கவலை வேண்டாம். தேக்க நிலை அனைத்தும் விலகும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பல வழிகளிலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இந்த பயிற்சியை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். கலைத்துறையினருக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அரசியல் துறையினருக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு புதிய எழுச்சி, சாதனை உங்களால் பண்ண முடியும். இப்போ மேற்படிப்புலாம் நீங்கள் எந்த யூனிவர்சிட்டி எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும், சந்தோஷம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், பொருளாதாரம் ஏற்றம் பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். ஆயுட்காரகன், தொழில்காரகன் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்கள், இந்த சனிப்பெயர்ச்சியில ராசிநாதன் சனி பகவான் இன்னொரு ஆட்சி வீடான கும்பத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு ராசியிலிருந்து மாற்றம் பெறுகிறார். சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்கள் மூன்று ஒன்பதாம் இடங்களில் இருக்கிறார்கள். ஜென்ம சனி முடிஞ்சாச்சு. அதனால இனிமே ஒரு அனுகூலமான ஒரு நேரம் உங்களுக்கு போயின்னு இருக்கு. எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். மெயினாக அந்த மனசுக்குள்ள ஒரு இரட்டை மனநிலை நமக்கு இருந்துன்றது. ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, ஒரு காரியத்தை இருந்த காரியம் நடக்குமா நடக்காதான்னு ஒரு பெரிய தடங்கல்கள், சிக்கல்கள் எல்லாமே நமக்கு இருந்துன்றது. இனிமே அதில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், வந்து சேரும். இந்த பயிற்சி எடுத்துட்டோம்னா குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க வேறு மாதிரி புரிஞ்சுக்கலாம். கல்வி சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கல்வி சம்பந்தமான விஷயங்களில் முடிவெடுக்கும் போதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையோட முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் தொழில் உத்தியோகத்தில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருந்தது. இனிமேல் அதில் நல்ல வளர்ச்சி வந்து சேரும். புதிய தொழில் ஆரம்பிக்க முடியும். புதிய உத்தியோகத்தில் உங்களால் சேர முடியும். அனைத்து வகையிலும் நன்மைகள் விளையும்னு நாம் நம்பலாம். தந்தை தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது மாதிரி தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. புதிய கல்வி சேர்றீங்கன்னா உங்களால் முடிஞ்சதுனா மட்டும் அந்த கோர்ஸை எடுங்க. ரொம்ப யோசனை பண்ணி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். அது மாதிரி புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக ஈடுபடணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். எதுலேயும் ஒரு திட்டமிடுதல் அவசியம். பெண்களுக்கு இந்த பயிற்சி எடுத்துட்டோம்னா தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து உத்தியோகம் சொல்லக்கூடிய பெண்களுக்கு, தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நேரம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினருக்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், டெக்னிக்கல் சம்பந்தமான கலைத்துறையினருக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மேலிடத்துடன் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு சிறு மனத்தாங்கல்கள் குடும்பத்தில் உண்டாகலாம். விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி உண்டாகும். தினசரி விநாயகர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கும்பராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடத்திற்கு பிறகு ராசிக்கு சனி பகவானுடைய வரத்து வந்திருக்கிறது. கும்பராசியாக இருந்தாலும் சரி, கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, முதல்ல பயப்படாதீங்க. அதுதான் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் அதில் ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நமக்கு தோணலாம். எல்லாவற்றிலுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். நாம் அடிக்கடி பதிவு பண்ணக்கூடிய விஷயம், சனி பகவான் ஜீவாதார பிரச்சனைகளில் கை வைக்க மாட்டார். இப்போ ஜீவாதார பிரச்சனைகள்னா என்ன? கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், வேலை, வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள், வீடு மண் மனை சார்ந்த விஷயங்கள், பம்பு வழக்கு, கோர்ட் நிறுவனம், எந்த ஒரு சிக்கல்களும் வராது. ஹெல்த், உடல் நலம் சம்பந்தமான விஷயத்துல கவனமாக இருக்கணும். கால் கால்கள் பாதம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஜாயின்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஒரு கடன் வாங்கும்போது அந்த கடன் நமக்கு தேவைதானா, உகந்தது தானா என்றெல்லாம் யோசித்து சில விஷயங்களை நாம் செய்யணும். இந்த பெயர்ச்சியை பொறுத்த மட்டில் உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கு. பொதுவாகவே பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் மே மாதத்திற்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்கள், உறவினரிடம் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் நமக்கு உண்டாகலாம். முடிஞ்ச வரை நீங்கள் கொஞ்சம் நீக்கு போக்காக விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் மிக கடுமையான பணிச்சுமை காணப்படும். மிக கடுமையான பணிச்சுமை காணப்படும். காலத்துக்கு அந்த நேரத்தை செய்ய முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த விஷயத்தை எடுத்தனாலும் ரொம்ப யோசித்து கவனமாக செய்யறது உங்களுக்கு நல்லது. பொதுவாக இந்த பயிற்சி எடுத்துட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு எந்த ஒரு முடி முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் மற்றவங்கள்ட்ட ஆலோசனை பண்ணி தீர்க்கமாக ஆலோசிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு குடும்பத்தினரால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சின்ன சின்ன மன கஷ்டம் உண்டாகலாம். கொஞ்சம் பொறுமையை, நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லது. கலைத்துறையினரை பொறுத்தவரை நிறைய வாய்ப்புகள் வரும். எந்த ஒரு வாய்ப்புகள் இருந்தாலும் யோசித்து கவனமாக முடிவெடுங்க. அரசியல் துறையினரை பொறுத்தவரை புதிய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதி, கவலைப்பட வேண்டாம். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் மிக கடுமையான பணிச்சுமை காணப்படும். நல்ல ஒரு வளர்ச்சியும் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
தனகாரகன் சந்தானகாரகன் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களே, கிட்டத்தட்ட முப்பது வருடத்திற்கு பிறகு உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கியிருக்கு. கவலைப்படாதீங்க. ஏன்னா மீன ராசியை பொறுத்தவரை செவ்வாய் கிரகம் பகை, புதன் கிரகம் மீனத்தில் நீசமாவார். மற்ற எல்லா கிரகங்களுமே நட்பு தான், ஆட்சி தான். சுக்கிரன் உச்சம், குரு ஆட்சி, மற்ற கிரகங்கள் எல்லாமே நட்பு. முதல் விஷயம் என்னன்னா, அந்நிய மதத்தினரால், வேறு மதத்தினரால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஒரு நல்ல நட்புறவு உண்டாகும், நட் ஒரு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, அவங்க மூலமாக ஆதாயம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை, வளர்ச்சி உண்டாகும். வரவேண்டிய பாக்கிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வசூலானாலும் நல்லபடியாக வசூலாகும். நிறைய தர்ம காரியங்கள் உங்களால் செய்ய முடியும். கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது, அன்னதானம் நிறைய போடுறது, நிறைய கஷ்டப்பட்ட மக்களுக்கு செய்யறது, இந்த மாதிரியான தர்ம காரியங்கள் நிறைய உங்களால் செய்ய முடியும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சில பேருக்கு உஷ்ணம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் உண்டாகலாம், ஜாயின்ட்ஸ் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதிலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அது மாதிரி இந்த பயிற்சி எடுத்துட்டோம்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உப தொழில் ஒன்றினை உங்களால் ஆரம்பிக்க முடியும். அதற்கேற்ற மாதிரியான சூழல் ரொம்ப நல்லபடியாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெண்களை பொறுத்தமட்டில் சுப செலவுகள் உண்டாகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். இந்த பயிற்சி எடுத்தோம்னா பெண்களுக்கு பல விதமான மாற்றங்கள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையினருக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போய் கொண்டிருந்த இழுபறியான காரியங்கள் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான கவனம், சிரத்தை என்பது அவசியம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி துர்க்கையம்மன் தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன்.
மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை Anandajothi சேனலுடன். நன்றி, வணக்கம்.